عليكم ورحمة الله وبركاته. قال الله سبحانه وتعالى في كلامه: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وقرن في بيوتكن ولا تبرجن تبرج الجاهلية الأولى وأقمنا الصلاة وآتينا الله وآتينا الزكاة وأطعنا الله ورسوله إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. صدق الله العظيم. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தார்களை பற்றி அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா திருக்குர்ஆனிலே சொல்லும் போது கூறுகிறான், ஓ நபியின் குடும்பத்தார்களே, அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலா அனைத்து வகையான அசுத்தங்களை விட்டு உங்களை நீக்கி உங்களை தூய்மைப்படுத்தவே இறைவன் விரும்புகிறான் என்று சொல்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தாருக்கு அஹ்லுல் பைத் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். பொதுவாக அஹ்லுல் பைத் என்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தாருக்குத்தான் சொல்லப்படும். இப்ப நபியின் குடும்பத்தார்கள் யார்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிகள், மக்கள், பேரப்பிள்ளைகள், கியாம நாள் வரை வரக்கூடிய அவர்களுடைய வாரிசுகள் எல்லாமே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தார்கள் தான். சிலர் சொல்வார்கள், இல்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகள் பாத்திமா நாயகி வழி வந்தவர்கள் தான் ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்தார்கள், ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்கள் நபியினுடைய குடும்பத்தார்கள் அல்ல என்று சொல்வார்கள். அது மிகப்பெரிய தவறு. ஏனென்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிகளும் குடும்பத்தார்கள் என்பதை குர்ஆனிலே வேறு சில ஆயத்துக்கள் சொல்லி காட்டுகின்றன. ஒய்து கதவுத்து மின் அஹ்லிக துபவ்வியுல் முஃமினீன, நபியே நாயகமே, உஹது போர்க்களத்திற்காக நீங்கள் போகும்போது உங்களுடைய குடும்பத்தாரிடமிருந்து விடைபெற்று அதிகாலையில் சென்றீர்கள் என்று அல்லாஹ் சொல்றான். அங்கு எந்த குடும்பத்தாரிடமிருந்து ரசூலுல்லாஹ் புறப்பட்டாங்கன்னா, அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க வீட்டில இருந்தா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உஹது போர்க்களத்திற்கு அதிகாலையில் போனாங்க. அதை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் போது அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை நபியே அவர்கள் உங்களுடைய குடும்பம் அஹ்லுல் பைத் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப இதிலிருந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்கள், உலக மூமின்களுடைய தாய்மார்கள் எல்லோருமே ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்தார்கள் தான் என்ற விளக்கத்தை நாம் திருக்குர்ஆன் வாயிலாகவும் ஹதீஸ் வாயிலாகவும் நாம் புரிகிறோம். இந்த நபியினோட குடும்பத்தார்களாகிய உம்மஹாத்துல் முஃமினீன் ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்களை பார்த்து அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்கிறான்? வக்கர்ன ஃபீ புயூத்திகுன்ன வலா தபர்ரஜன தபர்ருஜல் ஜாஹிலியத்தில் ஊலா.
ஓ அஹ்லுல் பைத்துகளே, நபியின் குடும்பத்தார்களே, நபியின் மனைவிகளே, நீங்கள் உங்களுடைய வீட்டிலேயே தங்கியிருங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். யாரை பார்த்து? சாதாரண முஸ்லிமான பெண்களை பார்த்து அல்ல, ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்களை பார்த்து. அந்த ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்களோ சாதாரண பெண்களை போல் அல்ல. அதை இன்னொரு ஆயத்தில் அல்லாஹ் சொல்றான், யா நிசா அன்னபி லஸ்துன்ன கஅஹது மினன் நிசா. ஓ நபியினுடைய மனைவிமார்களே, நீங்கள் உலகில் உண்டான மற்ற பெண்களைப் போல் அல்ல, உங்களுடைய அந்தஸ்து உங்களுடைய சிறப்பு தனி என்று அல்லாஹ் சொல்கிறான். உலகத்தில் உள்ள எந்த பெண்களைப் போல் நீங்கள் அல்ல என்றால், ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய மனைவி, நமக்கெல்லாம் தாய் அன்னை ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் உள்பட ஹஜ்ரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, ரசூலுல்லாஹ்வுடைய பெண்மக்கள் ஹஜ்ரத் ஃபாத்திமா, ஜைனபு, ருக்கையா, உம்மு குல்சூம் ரலியல்லாஹு அன்ஹுன்ன, இவங்களை எல்லாம் விட உயர்ந்தவர்கள் ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்கள் தான். என்ன அல்லாஹ் சொல்லிட்டான், ஓ மனைவி, ரசூலுடைய மனைவிமார்களே, உலகத்தில் எந்த பெண்களைப் போலும் நீங்கள் அல்ல, உங்களுடைய அந்தஸ்து உயர்வுன்னு சொன்னா அந்த பெண்களில் உட்பட்டவர்கள் தான் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம், பாத்திமா நாயகி, ஜைனபு நாயகி ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா எல்லோ. அப்ப எல்லா பெண்களையும் விட நபியினுடைய மனைவிமார்கள் மிக உயர்ந்தவர்கள், அவங்க சாதாரணமானவர்கள் அல்ல. இப்ப சில அறிவியல்கள் சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் நம்மள மாதிரி ஆள் தான், நபியினுடைய மனைவிமார்களே நம்மள மாதிரி ஆள் அல்ல என்ற கருத்தை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நம்மள மாதிரி ஆளாக எப்படி ஆக முடியும்? அப்ப அறிவுடையவர்கள் இதை சிந்தித்து பார்ப்பார்கள். அப்ப இப்படிப்பட்ட அந்த உயர்தரமான நம்பிராட்டிமார்களை அல்லாஹ் என்ன சொல்றான்னா, வக்கர்ன ஃபீ புயூத்திகுன்ன, நீங்க உங்களுடைய வீடுகளிலேயே தங்கியிருங்கள், நீங்கள் நினைச்சாதீர்கள், அத்தியாவசியம் வந்து வெளியே போகக்கூடாது என்று சொல்கிறான். அப்ப இந்த ஆயத்திலிருந்து என்ன தெரிகிறது? நபியினுடைய குடும்பத்தார்களுடைய பெண்களுக்கு எந்த உத்தரவுன்னா, நம்மளுடைய சகோதரிகள், தாய்மார்கள், மனைவிமார்கள் எல்லாம் என்ன செய்யக்கூடாது, தேவையில்லாமல் வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது. அத்தியாவசியத்துக்கு தான் வீட்டை விட்டு வெளியே போகணும், மற்ற நேரம் பூரா வீட்டில் தான் இருக்கணும். சரி, அத்தியாவசியத்துக்கு வீட்டை விட்டு வெளியே போகணும்னா எப்படி போகணும்? அதையும் எல்லாம் சொல்றான். வலா தபர்ரஜன தபர்ருஜல் ஜாகிலியத்தில் ஊலா, அறியாமை காலத்தில், ஐயாமுல் ஜாகிலியாவுடைய காலத்தில் பருதா இல்லாமல் நீங்கள் வெளியே போன மாதிரி பருதா இல்லாமல் வெளியே போகாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்றான். யார? நபியினுடைய மனைவிமார்களை பார்த்து. நபியினுடைய மனைவிமார்களே ஃபுல்லா பருதா போட்டு போகணும்னா உலகத்தில் உள்ள மற்ற எல்லா பெண்களும் பருதா இல்லாமல் திரை இல்லாமல் வெளியே போறது கூடாது, ஹராமாச்சு. இன்னைக்கு வஹாபி மதத்தை சார்ந்தவர்கள் சொல்றாங்க, பெண்கள் முகத்தை திறந்து போட்டு போலாம். இது எவ்வளவு பெரிய ஹராமு, தவறு. என்சான் உடம்புக்கு முகம்தான் பிரதானம்.
அப்ப முகத்தை திறந்து போட்டு பர்தா போட்டு அதுல என்ன அர்த்தம் இருக்குது? அதனால்தான் வஹாபி மதத்தை சார்ந்த பெண்கள் எல்லாம் ஆர்ப்பாட்டத்தில் போய் நிற்கும் போது என்ன செய்றாங்க, எல்லாம் முகத்தை திறந்து போட்டு சும்மா பேருக்கு பர்தா போட்டிருக்கேன்னு போய் நிற்கிறாங்க. அப்ப அந்த முகத்தை திறந்து போட்டு அங்கே போய் ஆர்ப்பாட்டம் பண்ணா என்ன, அவன் இவளை பார்ப்பான், இவ அவளை அவனை பார்ப்பான், இதுதான் நடக்கும். இந்த ஒண்ணு நம்ம ஹராமு தான் நடக்கும். இப்படி மார்க்கம் தெரியாத மடையர்களால் வந்து சேர்கின்ற விளைவு தான் இது. பொதுவாக பெண்கள் இந்த மாதிரி ஆர்ப்பாட்டத்துக்கு கலந்து கொள்ளக்கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க, பெண்களே நீங்க போருக்கே போகாதீங்க, உங்களுக்கு போர் என்னதான் ஹஜ்ஜு தான் உங்களுக்கு போர், போர் செய்யறது ஆண்கள் தான் செய்யணுமே தவிர பெண்கள் போய் போர் செய்யக்கூடாது என்று போர்க்களத்திற்கே போகலாகாது என தடுத்த பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஆர்ப்பாட்டத்துக்குலாம் ரோட்ல போய் நின்று குய்யோ முறையோ கத்துறதை எப்படி பெண்களுக்கு அனுமதிப்பாங்க? இந்த ஆயத்துல இன்னொரு விஷயம் தெரியுது, வக்கர்ண ஃபீ புயூத்திகுன்ன, நபியினுடைய மனைவிமார்களே உங்களுடைய வீடுகளிலேயே நீங்கள் தங்குங்கள். அப்ப உங்களுடைய வீடுகள் என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப அவங்களுடைய வீடா இருந்தா அவங்கெல்லாம் மூத்தா போன பிறகு வீட்டை விற்கலாம் இல்ல, அல்லது இருக்கும் போதும் கூட என்ன செய்யலாம், வீட்டை விற்கலாம். மூத்தா போன பிறகு வீடு அவங்களுடைய உறவினர்களுக்கு வாரிசு சொத்தாக வந்துடும். ஆனா எந்த நபியினுடைய ரசூல்லாவுடைய எந்த மனைவிமார்களுடைய வீடையும் அவங்க ஹயாத்தோடு இருக்கும்போது விற்க முடியாது. அவங்களுடைய வஃபாத்திற்கு பிறகு அது வாரிசுக்காரர்கள் உரிமை கொண்டாட முடியாது. ஏன்னா அந்த வீடு உண்மையிலே யார் வீடு? ரசூல்லாவுடைய வீடு. ஒவ்வொரு மனைவிமார்களுக்கும் ரசூல்லா தான் வீட்டை கொடுத்தாங்க. அப்ப இப்போ நீங்க வீட்டுல இருக்கிறீங்க, அதனால ரசூல்லா என்ன செஞ்சாங்க, ரசூல்லாவுடைய மனைவிமார்களை பார்த்து அல்லாஹ் தாலா உங்களுடைய வீடு அப்படின்னு சொன்னான். ஆனா உண்மையிலே யார் வீடுன்னா ரசூல்லாவுடைய வீடு. ரசூல்லாவுடைய வீடு, ரசூல்லாவுடைய சொத்து எல்லாமே முஸ்லிம்களுக்கு சொந்தமானது. அது வக்ஃபு சொத்து. அது அவங்களுடைய வஃபாத்துக்கு பிறகு என்ன செய்ய முடியாது. யாரும் பாத்திமா நாயகியோ மற்ற பெண்களோ ஆண்களோ அவங்களுடைய உறவினர்கள் போய் இது எங்க வீடுன்னு சொல்லி வாரிசு சொத்தாக கேட்கவும் முடியாது, வழக்கு போடவும் முடியாது. இதை நாம் என்ன செய்யணும், தெரிந்து கொள்ளணும். இப்படியெல்லாம் சொல்லி வருகின்ற அல்லாஹ் வாசேன் அல்லாஹ் ரசூலஹு, நபியனுடைய பெண்களே அல்லாஹ் ரசூலுக்கு நீங்கள் வழிபட்டு நடங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹித்மத்து செய்வது, பணிவிடை செய்வது எல்லாமே அல்லாஹ் ரசூலுக்கு வழிபடுவது. அப்ப ரசூலுல்லாஹுக்கு ஹித்மத்து செய்வது மனைவிமார்களுடைய அசல் பணி என்னன்னா கணவன்மார்களுக்கு ஹித்மத் செய்யறது. அப்ப ரசூலுல்லாஹுடைய ஹித்மத் செய்யறது எப்படி தொழுகிறது, நோன்பு இருக்கிறது இபாதத்தோ, அத மாதிரி ரசூலுல்லாஹுக்கு ஹித்மத்து செய்யறதும் இபாதத்து தான். அதனால்தான் சஹாபா பெருமக்கள்லாம் போர்க்களத்துக்கு போகும்போது அதில் அப்துல்லா பின் மசூத் போன்றவர்கள்லாம் ரசூலுல்லாவுடைய செருப்பை, அவங்களுடைய தலவாணி, ஒது செய்யக்கூடிய லோட்டா, டப்பா இதெல்லாம் என்ன செய்வாங்க, தூக்கிட்டு போவாங்க. ரசூலுல்லாவுக்கு ஹிதுமத்து செய்வதில் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள்.
அப்ப இப்படிப்பட்ட அந்த நபியுடைய குடும்பத்தார்கள் ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்களும் அவங்களுடைய குடும்பத்தார்கள் தான். ரசூலுல்லாஹ்வுடைய பாத்திமா நாயகி வரக்கூடிய அந்த பேரப்பிள்ளைகள் ஹஜ்ரத் இமாம் ஹசன், இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா கியாம நாள் வரை வரக்கூடிய அந்த ஆண் மக்கள் வழியாக வரக்கூடிய அத்தனை நபர்களும் ஹசன் ஹுசைன் வழியாக வரக்கூடிய எல்லோருமே ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்தார்கள் தான். இந்த ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்தார்கள் நேசிக்கிறது நமக்கு கடமை. ஏன்னா நான் ரெண்டு விஷயத்தை விட்டுட்டு போறேன். ஒன்னு திருக்குரான், மற்றொன்று என்னுடைய குடும்பத்தார்கள். இந்த ரெண்டுக்கும் நீங்கள் உரிய மரியாதை செலுத்தும் போதெல்லாம் ஒரு நாளும் ஹிதாயத்தை விட்டு ஈமானை விட்டு நீங்கள் வழி தவறி போக மாட்டீர்கள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்முடைய வலிமார்கள், பெரியோர்கள், மன்னர்கள்லாம் முற்காலத்தில் என்ன செய்வாங்க, பல்லக்கில் போவாங்க. கீழே கரையில பல்லாக்கு வழி இல்லாமே ஒரு வழி இல்லாத இருக்காங்க. அவங்கள மக்கள் பல்லாக்குல தான் வச்சு தூக்கிட்டு போவாங்க. அதே மாதிரி வடநாட்டுல யூபியில பிறந்த அல்லாமா ஆலா ஹஜரத் அகமது ரிதா கான் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்களையும் என்ன செய்வாங்க, அவங்களுடைய முரீதீன்கள்லாம் பல்லக்குல தான் தூக்கிட்டு போவாங்க. ஒரு நாள் அப்படி போயிட்டு இருக்கும்போது திடீர்னு என்ன செஞ்சாங்க, அல்லாமா அகமது ரிதா கான் அவங்க ரலியல்லாஹு அன்ஹு, கீழே வைங்கப்பா பல்லக்கு கீழே வைங்க அப்படின்னு கீழே வைக்க சொல்லிட்டு, உங்களில் யாரோ ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்தார்கள் இருக்கிறீர்கள், எனக்கு அந்த வாடை வருது, நான் முகருகிறேன், தயவு செய்து அது யாரு சொல்லுங்க அப்படின்னு கேட்டான். ஏன்னா சில வாடை நபிமார்களுக்கு தெரியும், வலிமார்களுக்கு தெரியும். காபிர்கள் ஒரு கூட்டத்தில் இருந்தா அந்த இடத்துல இருந்து ஒரு குஃப்ருனுடைய சிறுக்கனுடைய வாடை அடிக்கும். பலமாக சைசா மின்ஹும் ஒரு குஃப்ரு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். குஃப்ரை ஈசா அலைஹிஸ்ஸலாம் உணர்ந்தார்கள். குஃப்ருக்கு ஒரு தனி வாடை இருக்குது, சிறுக்குக்கு ஒரு வாடை இருக்குது. அது மாதிரி இவங்க அஹ்லுல் பைத் ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்தார்கள் நம்முடைய பல்லக்கை தூக்குறதுல யாரோ ஒரு ஆள் இருக்கிறாங்கன்னு அந்த வாடையை வச்சு முகர்ந்துட்டு கேட்டாங்க, யாரு தயவு செய்து சொல்லுங்க. அப்போ அதுல ஒரு ஆள் சொன்னாரு, நான் தான் ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பம். அப்படியா, நீங்க வந்து என்ன தூக்கலாமா, இந்த வேலையை உங்களுக்கு லாயக்கா, இதெல்லாம் நீங்க செய்யவே கூடாதுன்னு சொல்லிட்டு கடைசியில இவங்க அந்த ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்தை சார்ந்த அந்த மனிதரை நல்லவரை பள்ளத்துல வச்சு இவங்க தூக்கிட்டு போனாங்க. அப்ப அந்த அளவுக்கு நபிகள் நாயகர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தார்களை நம்முடைய முன்னோர்கள் நாதாக்கள் மரியாதை செய்திருக்கிறார்கள். எனவே நாமும் அந்த புனித திரு குடும்பத்தார்களுக்கு உரிய கண்ணியத்தை மரியாதையை கொடுத்து நம்முடைய ஈமானை நம்முடைய இஸ்லாத்தை காப்போமாக. வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அலைக்கும் அஸ்ஸலாம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
صلى الله على محمد يا ربي صل وسلم.
ரப்பி ஸல்லி வஸல்லிம்.